Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. தாத்தா போயிட்டு காவேரி கிட்ட பேசுகிறாங்க. ஆனாலும் காவேரி வந்து அமைதியாகவே இருக்காங்க. தாத்தா, எனக்கு எந்த கோபமும் கிடையாது. விஜய் என்ன முடிவு எடுத்தாலும் அவரோட முடிவுக்கு இப்பன்னு கிடையாது, எப்பவுமே நான் சப்போர்ட் பண்ணுவேன் தாத்தா, நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் வெண்ணிலாவால் வராது, அதனால நீங்கள் வரி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிஜமாக தான் சொல்றியா காவேரி, உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது இல்லை? ஏன் தாத்தா இப்படி கேட்குறீங்க? எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது, நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. எனக்கு தேவை நீங்கள் ரெண்டு பேருமே இதே மாதிரி எப்பவும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும், இது தவிர எனக்கு வேற எதுவும் தேவை இல்லைம்மான்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் தாத்தா நான் இருக்கேன்ல, நான் எதுக்காகவும் யாருக்காகவும் விஜய் விட்டு கொடுக்க மாட்டேன், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க தாத்தா வந்து. நீ இப்படி சொல்லும்போது என்னுடைய மனசுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, சொல்றதுக்கு வார்த்தை இல்லம்மா, அந்த அளவுக்கு நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லிட்டு தாத்தா வந்து சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. காவேரி ஒரு பக்கம் விஜய் நடந்துக்கிற விதம் எல்லாமே எந்த அளவுக்கு எனக்கு ஹர்ட்டிங்கா இருக்கு தெரியுமா, ஆனா அதை உங்ககிட்ட சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில நான் இருக்கேன்னு சொல்லிட்டு காவேரி வந்து தாத்தாவை நினைச்சு விஜய் இப்படி பண்ணிட்டாரேன்னு நினைச்சு ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. இப்ப காவேரி என்ன முடிவு எடுக்க போறாங்க, இதனால விஜய் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.